Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் பாருங்கள். இஸ்ரவேலின் பெயரை வானத்தின் கீழிருந்து குலைத்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லாமல் யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையில் அவர்களை ரட்சித்தார் என்று 2 ராஜாக்கள் 14:27 வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் நிலைமை மிகவும் உபத்திரத்துக்கு ஏதுவான நிலைமையாய் காணப்பட்டது. அடைக்கப்பட்டவனும் இல்லை, விடுவிக்கப்பட்டவனும் இல்லை, ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்கிற பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருந்த இஸ்ரவேலை தேவன் அழித்து போடாமல் யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமின் கையினாலே ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். உங்கள் உபத்திரவம் மிகுதியாக இருக்கிறதா? நீங்கள் அடைக்கப்பட்டதைப் போலவும் விடுவிக்கப்பட்டதைப் போலவும் இல்லாமல் ஒத்தாசையற்றவர்களாய் இந்த பூமியிலே காணப்படுகிறீர்களா? தேவன் உங்களை அழிவுக்கு ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல, உங்களை கைவிடுகிறவரும் அல்ல. ஆண்டவர் யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாமை கொண்டு இஸ்ரவேலை ரட்சித்ததைப் போல இந்த காலை வேளையிலும் தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுமாய் உங்களை ரட்சிப்பதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.